Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தடையை மீறி இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு நடத்தினர். உசிலம்பட்டி அருகே உள்ள ஐயனார்குளம், ஒய்யாண்டப்பட்டி மற்றும் ஆண்டிப்பட்டி கிராமங்களை சுற்றியுள்ள இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு நடத்த முடிவு செய்து தங்கள் மாடுகளை வாடிவாசலுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு நடத்தப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டியில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு பொங்கலை கொண்டாடினர். அப்போது ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை விதித்த பீட்டா அமைப்புக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த இளைஞர்கள் தமிழர்களின் பாரம்பரியத்தை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க முடியாது என கூறினர்.
இந்த தடையினால நாங்கள் இப்படி ஒளிஞ்சு நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு. நடத்திட்டோம். இந்த ஜல்லிக்கட்டு இப்ப இல்ல, தடை மீறி இல்ல, பாரம்பரியம் நடந்த ஜல்லிக்கட்டு. தடை இருந்தாலும் இல்லாட்டி நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டை தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இது எங்களுடைய பாரம்பரிய விளையாட்டு. நான் எங்களுடைய விவசாயியுடைய நாட்டு மாட்டுடைய வளர்ப்பினுடைய இந்த ஜல்லிக்கட்டு வந்து கண்டிப்பாக இன்னும் இல்லை, எங்களுடைய இன்னும் கம்ப்யூட்டர் காலங்கள் வர டெக்னாலஜி உருவாக்கக்கூடிய காலங்கள் வந்தாலுமே நாங்கள் அந்த ஜல்லிக்கட்டை நடத்துவோம்.